ஒரு நல்ல காரியத்துக்காக எவ்வளவு கடுமையான செயலாக இருந்தாலும் அதில் நமக்கு பழக்கமும் திறமையும் இருந்தால் எளிமையாகவும் உற்சாகமாகவும் ஆர்வத்தோடவும் செய்வோம். ஆனால் அதே நல்ல காரியத்துக்காக நமக்கு பழக்கமே இல்லாத செயலை செய்யும்போது மிகவும் கடினமானதாகவும் வேதனையாகவும் இருக்கும். இருந்தாலும் பொறுமையோடு அந்த செயலை செய்து முடிக்கும்போது நமக்கு நன்மைகள் பல வந்து சேரும். இந்த கருத்தை விளக்கக்கூடிய ஒரு விக்ரமாதித்தன் கதையத்தை நாம் இந்த காணொலியில் கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. தன்னுடைய முயற்சியில கொஞ்சமும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்தில் ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்துறாரு. அப்புறமா அவர் கீழே இறங்கி அதை தூக்கிட்டு தோள் மேலே தூக்கி போட்டுட்டு வராரு. வேதாளம் கதை சொல்ல தொடங்குது. மன்னா, இரவு பகல் பாராம இந்த மயானத்துல நீ இத்தனை கடுமையான முயற்சி செய்வது யாருக்காக? உன்னுடைய ஏதாவது லட்சியம் நிறைவேறுவதற்கா அல்லது வேறு யாருக்காவது செய்கிறாயா என்று கேட்ட வேதாளம், சரி, நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை நீ கேட்டுக்கொண்டே வா அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்ல தொடங்குச்சு. ஒரு கிராமத்துல ராமன், பீமன், சோமன் என்ற மூன்று வாலிபர்கள் நண்பர்களா இருந்தாங்களாம். ராமன் கல்வி அறிவுல மிகவும் மேதை, பீமன் மல்யுத்தத்துல கெட்டிக்காரன், சோமன் தண்ணீர்ல மூழ்கி பல வித்தைகளை செய்யக்கூடியவன். மூவரும் தங்களுடைய பலவித வித்தைகளின் திறமையினால அந்த கிராமத்து மக்களுடைய ஆதரவோட சொற்ப வருமானத்தை ஈட்டிட்டு வந்தாங்க. அவங்க வாழ்க்கையும் இந்த வருமானத்தை வச்சு நடந்துட்டு இருந்தது. ஒரு சமயம் கிராமத்துல பஞ்சம் ஏற்பட்டதால அவங்க வேலை தேடி வெளியூருக்கு போனாங்க. அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வந்த ஜமீன்தார் வீட்டுக்கு ஒரு சமயம் யோகி வந்தாரு. அவருக்கு விருந்து வச்சு உபச்சரிச்சாங்க. அந்த ஜமீன்தார் தந்த உபசாரங்களினால திருப்தி அடைந்த யோகி, உன் மருமகள் விரைவிலேயே ஒரு ஆண் மகனை பெற்றெடுப்பாள் அப்படின்னு வாழ்த்தினார். உடனே அந்த ஜமீன்தாருடைய மனைவி, சுவாமி, எங்களுக்கு குழந்தையே இல்லை, அப்படி இருக்க பேரன் எப்படி பிறப்பான் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் கண்களை மூடி யோசனையில ஆழ்ந்த யோகி, அம்மா, அது தெய்வ வாக்கு, நீங்க யாராவது ஒரு வயது வந்த வாலிபனை தத்தெடுத்து அவனுக்கு திருமணம் செய்து வையுங்க, அவனுக்கு விரைவிலேயே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாரு. சரியா அந்த சமயத்துல ராமனும் பீமனும் சோமனும் மூன்று பேரும் ஜமீன்தார் வீட்டு கதவை தட்டுறாங்க. ஜமீன்தார் கதவை திறந்ததும் அந்த மூன்று பேரும் தங்களை அறிமுகம் செய்து கொள்வதற்கு முன்பாகவே அந்த யோகி அவர்களை பெயர் சொல்லி அழைச்சு அவங்க அங்க வந்திருப்பதற்கான நோக்கத்தையும் சொன்னாரு. மூன்று பேரும் அந்த யோகி சொன்னதை கேட்டு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. மேலும் அந்த யோகி சொன்னாரு, இந்த ஜமீன்தாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அவருடைய மனைவி கர்ப்பமாகணும். அதற்கு தசரத மலையில் உள்ள வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வந்து கொடுங்க. சாப்பிட்டால் இவள் தாயாவாள். ஆனால் அந்த தசரத மலையை பற்றிய ஒரு சிறிய தகவல் மட்டுமே எனக்கு தெரியும். அது மேற்கு திசையில் இல்லை. அதனால் மற்ற மூன்று திசைகளிலும் ஆளுக்கு ஒரு திசையாக சென்று தேடுங்கள். இரண்டு மாத காலத்திற்குள் யார் முதலில் அந்த வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வருகிறானோ அவனுக்கு ஜமீன்தார் தனது சொத்தில் பாதியை கொடுத்து விடுவார். மூன்று மாத காலத்திற்குள் ஒருவராலும் கொண்டு வர முடியவில்லை எனில் மூவரும் திரும்பி வந்து விடுங்கள். மூவரில் யார் மிகவும் கடுமையாக முயற்சி செய்தானோ அல்லது கஷ்டமான வேலை செய்தானோ அவனை ஜமீன்தார் தனது சுவிகார புத்திரனாக தத்து எடுத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்றாரு யோகி. அவர்கள் உடனே யோகியை விழுந்து வணங்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. ராமன் வடக்கு திசையில போனான். போகும் இடமெல்லாம் தசரத மலையை பற்றி விசாரிச்சுக்கிட்டே போனான். ஆனா யாருமே சரியா பதில் சொல்லவே இல்லை. வழியில ஒரு கிராமத்துல கோவிந்தன் என்ற வியாபாரி தனக்கு அந்த மலையை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்றான். உடனே ஆவலோட ராமன் அவனை விசாரிக்க அவனும் ஒரு நிபந்தனை வைக்கிறான். என் வீட்டுல ஆறு வாரங்கள் எடுபிடி வேலை செய். நன்றாக வேலை செய்பவனாகவும் புத்திசாலியாகவும் இருப்பதாக தெரிந்தால் பிறகு நான் அந்த மலையை பற்றி விவரம் கூறுவேன் என்றான். உடனே ராமன் வியாபாரியின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்தான். நன்கு கல்வி கற்றிருந்த அவனை அந்த வியாபாரி வேலைகளில் ஈடுபடுத்தினான். தனது தகுதியையும் செய்யும் வேலையையும் நினைத்து ராமன் தினமும் மனம் வருந்தினான். இருந்தாலும் தசரத மலையை பற்றிய விவரத்தை தெரிஞ்சுக்கணுமே, அதற்காக அனைத்தையுமே பொறுத்துக்கிட்டான். ஆறு வாரங்கள் வேலை செய்தும் முடிச்சாச்சு. வியாபாரியிடம் தசரத மலையை பற்றி ராமன் கேட்டதும், நீ உழைப்பாளி என்பதில் சந்தேகமில்லை, ஆனால் மாடு போல் உழைத்த உன்னை எப்படி புத்திசாலி என்று கூறுவது? அதனால் உனக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் அந்த வியாபாரி. காலக்கெடுவில் பாதி காலம் முடிஞ்சிருச்சு. இனி அலைஞ்சு அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு நினைச்ச ராமன் ஜமீன்தார் இருக்கும் ஊருக்கு திரும்ப தீர்மானிச்சான். அடுத்து இரண்டாம் அவனான பீமன் தெற்கு திசையை நோக்கி போனான். விசித்திரபுரி என்ற கிராமத்துல அவன் தன் மல்யுத்த திறமையை காட்டினான். அந்த கிராமத்து ஆட்கள்ல ஒருவனான சூலபாணி என்ற ஒருவன், தம்பி, உன்னை போன்ற ஒரு ஆள் தான் நான் பல நாட்களாக தேடிட்டு இருக்கேன். நான் மலை ஏறுவதில் விருப்பமுள்ளவன். அஞ்சனமலை என்று ஒன்று அருகில் இருக்கு. அதன் மீது ஏறி பார்க்க எனக்கு ஆசை. ஆனா உன்னை போன்ற ஒரு ஆள் என்னுடன் வந்தால் தைரியமாக செல்வேன். யார் கண்டது, நீ தேடும் தசரத மலை கூட அங்கிருக்கலாம் அப்படின்னு சொன்னான். உடனே பீமனும் உற்சாகத்தோட சூலபாணியோடு கிளம்புனான். அந்த மலை பிரதேசத்துல ஏற்பட்ட பல இடையூறுகளை பீமன் தனது புஜபலத்தினாலும் மல்யுத்த திறமையினாலும் அவனுக்கு ஏற்பட்ட இடையூறுகளையும் வெற்றிகரமாக சமாளிச்சான். அதற்குள்ள ஆறு வாரங்கள் ஆகிருச்சு. பீமன் ஜமீன்தார் இருக்கும் ஊருக்கு திரும்பி வந்தான். மூன்றாவது சோமன் கிழக்கு திசையை நோக்கி போனான்.
அவனுக்கும் அந்த தசரத மலையை பற்றிய தகவல் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் சோமன் முல்லை ஆற்றங்கரையில உட்கார்ந்திருந்தான். அந்த கிராமத்துல ஆடி பெருக்கு விழா நடந்தது. அந்த விழாவில் கலந்துக்கிட்ட சோமன் ஆற்றில் குதித்து நீச்சல் அடித்து பல வித்தைகளை காட்டி அங்கிருந்தவங்களை பிரமிக்க வச்சான். அங்கு இருந்தவர்களை மேகநாதன் என்பவன், தம்பி, முல்லையாறு கடலில் கலக்கும் இடத்தில் கடலில் மகரத்தீவு என்று மிக அழகான தீவு இருக்கு. அங்கு செல்ல வேண்டும் என்பது என் நீண்ட நாளைய ஆசை. ஆனால் ஆறுகள் சங்கமமாகும் இடத்தில் ஏராளமான முதலைகள் இருப்பதால் யாரும் என்னுடன் வர தயாராக இல்லை. நீ வருகிறாயா? ஒரு கால் மகரத்தீவின் அருகிலேயே நீ தேடும் தசரத மலை இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சோமனும் உற்சாகத்தோட மேகநாதனோடு போனான். இரண்டு நாள்கள் முல்லையாற்றுல மேகநாதனுடன் படகில் பயணம் செய்த பிறகு ஆறு கடலில் சேருமிடம் வந்தது. திடீரென ஏராளமான முதலைகள் அவ்விருவரையும் சூழ்ந்து கொண்டு தாக்க ஆரம்பிச்சிருச்சு. சோமனும் அத்தனை முதலைகளையும் படகோட்டும் துடுப்புனால அடிச்சு விரட்டுனான். முதலைகளிடமிருந்து தப்பி இருவரும் மகரத்தீவை அடைஞ்சாங்க. அந்த தீவுல வாழ்ந்த பழங்குடியினர் இவர்கள் இருவரையும் சிறப்படிச்சிட்டாங்க. சிறப்படிச்சு கொண்டு போய் தன் தலைவன் முன்னாடி நிறுத்தினாங்க. அவங்க இருவரையும் பார்த்து அந்த தலைவன் சொல்றான், மகரதேவி எங்கள் குலதேவதை, அவளுக்கு நாங்கள் நரபலி கொடுப்பது வழக்கம். உங்களைப் போல் பயணிகளைத்தான் நாங்கள் பிடித்து வந்து பலியிடுவோம். இங்கு ஒரு முதலை குளம் உள்ளது. உங்கள் இருவரையும் அதில் வீசி எறிவோம். மகரதேவி முதலையின் உருவில் வந்து உங்களை கடித்து உண்ணுவாள் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு இருவருக்கும் இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. ஆனால் சற்று நேரத்தில் சமாளித்து கொண்ட சோமன், தலைவா, முதலில் என்னை குளத்தில் அனுப்புங்கள். அங்குள்ள முதலைகளிடமிருந்து நான் தப்பிவிட்டால் எங்களை விட்டுவிடுங்கள் அப்படின்னு சொல்றான். அதற்கு தலைவனும் சம்மதிக்கிறான். உடனே சோமனும் முதலை குளத்துல வீசி எறியப்படுறான். அங்கு பல முதலைகள் அவனை கடித்து தின்ன முயன்ற போதும் சோமன் அவற்றுக்கு மிக சாமர்த்தியமா போக்கு காட்டி மின்னலாக நீந்தி கரைக்கு வந்துட்டான். அந்த தலைவனும் மகரதேவி அவர்களை பலியாக விரும்பவில்லை அப்படின்னு நம்பி விட்டுட்டான். இருவரும் மல்லிகாபுரி திரும்பினாங்க. அங்கிருந்து சோமன் ஜமீன்தார் இருக்கும் ஊருக்கு திரும்பினான். ஆக தசரத மலையை கண்டுபிடிக்க முடியாம மூன்று பேருமே ஜமீன்தார் இருக்கும் ஊருக்கு திரும்பிட்டாங்க. நடந்ததையெல்லாம் கேட்ட பின்னாடி யோகி, முன்னமே நான் சொன்னபடி தசரத மலையை கண்டுபிடிக்க மிக கடுமையாக முயற்சி செய்தவனைத்தான் ஜமீன்தார் தத்தெடுத்துக் கொள்வார் என்று சொல்லியிருந்தேன். அதன்படி உங்களில் ராமன் தான் மிகவும் கஷ்டப்பட்டவன். அதனால் அவனையே ஜமீன்தார் தத்தெடுத்துக் கொள்ள நான் சிபாரிசு செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல கதையை நிறுத்திய வேதாளம் விக்கிரமனை பார்த்து, மன்னா, தசரத மலையை கண்டுபிடிக்க பீமனும் சோமனும் தான் மிக கடினமாக பாடுபட்டாங்க. உயிருக்கே அபாயம் விளைவிக்கக்கூடிய சாதனைகளையும் செய்தாங்க. அப்படி இருக்க கேவலம் எடுபடி வேலை செய்த ராமனை போய் எவ்வாறு யோகி தேர்ந்தெடுத்தார்? என் சந்தேகத்திற்கு பதில் தெரிந்தும் மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகும் அப்படின்னு வேதாளம் சொல்லுச்சு. அதற்கு விக்கிரமனும் பதில் சொல்றாரு. பீமன் சோமன் ரெண்டு பேருமே உண்மையாகவே பாடுபட்டாங்க.
அப்படின்னாலும் அவங்க செய்தது அவர்களுடைய திறமைக்கு பொருத்தமான செயல். அபாயகரமான சாதனைகளை அவர்கள் உற்சாகத்தோடவும் செய்தாங்க. ஒருவன் தனது மனதிற்கு பிடித்த வேலையை செய்யும் போது சிரமம் எதுவும் தெரிவதே இல்லை. ஆனா ராமனின் நிலை வேறு. நன்கு படித்திருந்த அவனை ஒரு கொத்தடிமை போல ஈனமான வேலைகளை செய்ய சொன்னார் அந்த வியாபாரி. அவனுடைய மனதிற்கு பிடிக்காத வேலையை அவனுக்கு செய்ய நேரிட்டது. எதனால்? தசரதமலையை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வத்தினால் தானே. மூவரின் நோக்கம் ஒன்றானாலும் அவர்களுக்கு செய்ய நேரிட்ட முயற்சி வேறுபட்டவை. அதனால மூவரில் ராமன் தான் அதிக சிரமப்பட்டான் என்று யோகி தேர்வு செய்தது சரியே அப்படின்னு சொல்றாரு விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தருடைய சரியான பதிலால அவருடைய மௌனம் கலைந்ததும் வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறிக்கொண்டது. பொறுமையோட எந்த செயலையும் செய்யும்போது நமக்கு பின்னாடி எதிர்பாராத நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதையை நாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.